லைட்டை தள்ளிக்கோ. ஹாய் ஹாய். அப்படி இல்ல இல்ல, கைடு கைடு.
ஏப்பா எது போட போதெல்லாம் இவன் சொன்னாங்க சொல்லுவா.
ஸ்க்ரூ ட்ரைவ்ல
சொல்ல வேண்டும் என்று சொல்கிறேன்.
15. வெறும் 15, வெறும் சாதா.
அவனோ உலகத்திலே 363 அரசகுமாரர்களை சிறை போட்டிருக்கிறார்.
இவன் தான் 14 ப்ரோ எடுக்க போறான்.
வைத்திருக்கிறோம்.
எவ்வளோ வேண்டா, எவ்வளோ வருதாண்டா?
சிறைப்பிடித்தால்
ஆன்லைன் ரேட்டோட கம்மி பண்ணி தரேன்றாரு அவரு.
திரவியங்களை கொடுப்பார். அதை வைத்து செய்யலாம்.
இல்ல இல்ல, ஒரு கடை இருக்குது, அங்க அவ்வளோ தரேன்றாங்க. அடாப்டர் எல்லாமே தரேன்றாங்க. அதோட கம்மியாக தரேன். அங்கேயே இருக்குதுடா. நான் வாங்கினதுல இஎம்ஐ ஆப்ஷன்லாம் இருக்கு. ஆனா அடாப்டர், டெம்பர் எல்லாமே ஃப்ரீடா. அங்க பேக் கேஸு அடாப்டரே 2000 ரூபாடா, 1800 ரூபா.
உருவம் எடுக்க வேண்டும். நாமதாரி
போ, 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 போ.
போது மரியாதை கொடுப்பான். அதனால்
இவரு என்ன தானே சார்?
யோ
அவன் பைத்தியக்காரன்டா, அவன் தான்டா பண்ண டோக்கன் காலிய.
ஐயர் மாதிரியே நீ உன்ன சொன்னா ஒத்துவாங்க நாட்டு மக்கள்.
டோக்கன் நம்பர்லாம்
நானே என்கிட்ட சொல்லிட்டான்டா, பேர்லாம் எழுதி கொடுத்தேன்.
சொல்ல மேல அவளை சொன்னா ஒற்றுக்கொள்வார்கள்.
சொல்லிட்ட பைத்தியக்காரன் நீ போடா, நான் வாங்குறேன்னு சொல்லிட்டேன்.
வெற்றியடா
60 59 போதும்.
இந்த பேர் சொன்னா ஒத்துவாங்களா?
மாமா சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, 59 போதும், 59 போதும்.
மாற்றும் மாற்றுகிறேன்.
நான் போய் இவர்கிட்ட போய் நின்னோன்னு, காஞ்சானங்கிட்ட போய் நின்ன உடனே நம்பர் டோக்கன் வாங்க
ஓட்ட மச்சா கொஞ்சம் போய்
ஆனா ஒண்ணு, அந்தணர்களாக உருவம் மாறி உனக்கு வீர ஐயங்கான்னு பேர் வைக்கிறேன்.
சொல்லிக்கிறாரு. இப்போ நான் போய் அவர்கிட்ட என்ன கேட்க முடியும்? என்னடா காஞ்சானா கூட நான் சொல்ல முடியும். அவர் என்ன சொல்லிட்டாரு, இதுதான் ராஜேஷ் இந்த டோக்கனை போட்டுன்னு போயிடு.
உனக்கு விஜய ஐயங்கார்.
அவர் 4 பேர் எதிர உட்காந்துக்கிறார். நான் என்ன சொல்லுவாரு?
என்ன நீங்க கூப்பிடணும்னா
தனியா போய்
நீ உள்ள வா, நான் சொல்லுவார் அவரு.
மாயா ஐயங்கார்னு கூப்பிடணும்.
அது இல்லாம உங்ககிட்டயே சொல்லிட்டு அவனும் வாங்கிட்டு இருக்கிறான்.
அந்தணராக உருவம் கொண்டு
மேல தூக்கு, மேல தூக்கு. ஒயிட்ல போட்டுக்கிறேன். ஏ ஒயிட்ல வாங்கடா, ஒன்ல விடா.
ஆமா சரிடா.
அப்படின்னா அவர் வேலை என்ன ஆகுதாண்டா? கேட்ல விட்டு வரணும், திரும்ப போய் கூட்டின்னு வரணும்.
அவ்வளோதான் அவ்வளோதான். என்னப்பா உங்க ப்ரோ, நீங்க காப்பு கட்டுற வரையும் கூடவே இருந்துட்டு
ஸ்டோரேஜ் அதிகமா வேணும்.
இருக்குதுடா 128 GB அப்படியே.
வேற என்ன அவ்வளவுதான் சொன்னாரா? வேற எதுவும் சொல்லலையா?
எப்ப இப்ப கேட்க
ஆனா இன்னொரு கார் வச்சுக்கிறானா? மைக் எங்க இருக்குது?
ஹலோ ஹலோ.
தூக்கி போட்டுங்கிறாரு.
அவர் கைட்டி ஊத்துறாரு.
பெரியம்மா ஏதாவது கூட்டின்னு போறாங்களா? நான் அதான் கேட்டேன், என்னடா யார் யாரெல்லாம் போறீங்கன்னா கார்ல போறோம் அப்படின்னு. அதான் பெரியம்மா அவங்க பெரியம்மா பசங்க எல்லாரும் போறாங்களாம். எங்க?
வீரையங்காரே,
சரிடான்னு சொன்னேன். ஆனா காலையில 6:30 மணி இங்கதான் இருந்தான் தல.
விஜயங்காரே, மூவர் வந்து விட்டோம் கிரிவேடம்.
அன்னைக்கு காலைல 6:30 மணி வரைக்கும் இங்க இருந்தான்.
திருவிழா முடிஞ்சிரும் போல்றா, அவள் தான்டா.
மாமா
நாம சென்று அவனை வலிய சண்டைக்கு இழுப்பதை விட
இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சிச்சு, அவள் தான்.
விடு.
இதோ பார்த்தாயா கோட்டையிலே மூன்று பேரிகைகள், வெற்றி பேரிகை, மங்கள பேரிகை, முரசு பேரிகை. இந்த மூன்று பேரிகையும் நீ உடைக்கணும்.
இந்த மூணு மணி ஓடிக்கணும் போ.
ஆமா, மூன்று பேரிகையை உடைத்தால் அவன்
உடைத்து விட்டா
இப்ப நாங்க நாளைக்கு காப்படி இப்ப அந்த தப்பு நான் விட்டு
வெளிப்படுவான், யுத்தத்திற்கு வருவான். அவனை கொன்று விட்டு
அவள் தானே இருக்கும்.
மனுஷனா நீ
அதிகபட்சம் 30 ரூபா, அதுக்கு
என்னயா
கொஞ்சம் மனுஷனா நீ இருக்காங்க.
மேல வாய்ப்பே கிடையாது.
என்னடா
நல்லா இருக்கக்கூடிய பொருள் போய் ஓடின்னு சொல்றிய, அது ஏன் ஓடிக்கணும்?
சும்மா நீங்க வந்து பண்ணிட்டு
என்னன்ற, நாம பழக்கணும்னா நாலு வீட்டு வழுக்கு அழிக்கணும்டா, தெரியுமா உனக்கு?
10 நாளைக்கு 15 நாளைக்கு விட்டாங்க கேட்டேன்.
முதல்ல இன்னும் நல்லா கத்துக்கோ.
நல்லா கத்துக்கோ. சரி மாமா,
அடுத்த வீட்டு வழுக்கு அழிச்சா தான் நம்ம வீட்டு வழுக்கு எரியும்.
அதான்
யோஜியா ஏரியா.
நான் சொல்றதை செய்யடா, அப்பதான் உங்க அப்பனுக்கு ராஜசேகர வேண்டி செய்தி சொத்து அனுப்ப முடியும்.
நேத்து கேட்டான்.
சரி மாமா.
பண்றா போய் முதல்ல.
Hello hello one hello hello.
இரவு நேரத்திலே
மூன்று வெவ்வேறு பேர்கள்
மகாராஜா, வேலைக்கு ஒரு சேர்ல 3 ஐயருங்க இருக்கிறாங்க.
பேரு கேட்டியா?
நான் கேட்டு வந்துருங்க.
சுப்பாமந்திரம் சசிவர்ணம்
ஆஹா, போயிட்டு இருக்குது.
சுவாமி வணங்க. வணங்க.
ஆசீர்வாத்.
நீங்கெல்லாம் யாரு? உங்க பேர் என்ன? அது துஷ்டா பாருங்க.
நாங்கெல்லாம் அந்தனர்.
எட்டிக்கோ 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 எட்டிக்கோ.
என்னுடைய பெயர் மாய ஐயங்கார். உன் பேரை சொல்லு, உன்னுடைய பேரை சொல்லு.
வீரையங்க.
விஜயங்க.
போய் சொல்லு.
ஆஹா ஓஹோ.
ஐயா பேரை கேட்டுடுங்க. மாயையங்கார், வீரையங்கார், விஜயங்கார்.
அப்படியா? ஐயா பெரியோர்களே, அறிவு திறந்தோர்களே, ஆண்டாலும் நீரே.
சொல்லுங்க ஐயா.
பாப்பான்னு பார்த்தா ஒருத்தன் அப்படி திரும்புறான், ஒருத்தன் இப்படி திரும்புறான்.
பார்த்தால் திரும்புறார்.
என்னடா இது?
வீடியோ தான் பாருங்க அவங்க. தெரியுதா? காசு என்னடா?
தலை
போடு போடு, அப்புறமா போடு. உங்களை வீடியோ அனுப்புறேன், வீடியோ எடுத்து அனுப்புறேன். நீங்க வந்து சொன்னது
வேலை சுச்சுங்கடா.
அவர் மட்டும் போட்டோ எடுத்து.
சரியாதாகவே புழுதி என் முன்னே யாரும் நீங்கள் ஒருவனை பார்த்தால் கரத்திலே கதை பிடித்த தோற்றம், மற்றொருவனை பார்த்தால் வில் பிடித்த தோற்றம், மற்றொருவனை பார்த்தால்
ஆமா வேணுமா? இன்னொரு மைக் இன்னொன்று கொடுக்குறேன். வீரா இது கொடுத்துட்றேன்.
திருட்டு பையன் சாயல் அப்படியே இருக்குது.
ஆமா ஆமா,
என்ன
அங்க மைக்கு இங்க வேலை செய்தா இல்ல பாக்குறேன். அப்புறம் ஊம் படமா ஓடுல. அப்புறம்
ஊம் பாடுமா, ஊம் பாடுமா.
மைக் வேலை செய்யலாம், ஊம் படமா தாங்க விடுவாங்க போன்ல.
அது டேய், அது ஏடா எப்படா போடுமே, நமக்கு என்ன வந்து என்ன அவங்களடா துட்டு கொடுக்க போறாங்க.
இல்ல இல்லைங்க.
நோ, நான் தானே கொடுப்போம்.
பேமெண்ட் இங்க தான் வருது.
பேமெண்ட் இங்க தான் வருது.
செய்தாரா ஏற்றுக்கொள்ளாதாரே.
சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்து வரும்.
Hello hello one hello.
ஓ, வீடியோவே ஆன் பண்ணல அவன். வீடியோவே ஆன் பண்ணல
அவர் கேமராக்கு தான் போட்டுங்கிறாரு.
அவன். ரெக்கார்டே பண்ணல அவன்.
நம்மள ரெக்கார்ட் பண்ணிக்கிறோமா?
நோ, இது அச்சாருனா எப்படி? நான் நல்லவன் சொல்லவே இல்லையா? நான் கெட்டவன், 100% கெட்டவன் நான்.
திடீர்னு வாய் தவறி சொல்ற கொள்ற போறீங்க. வாய் மட்டும்
ஐயோ அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
எங்க ராஜேஷ் மாமா தான் நல்லவருன்னு
நான் கூட சொல்லலப்பா. நான்
நீ சொல்ல, நான் சொல்றேன்.
என்ன அடிக்கணும்?
ஆ மாமா உத்தமன்ட்டு,
நான் போஸ்டர் அடிக்கணும்.
மாமாரு உத்தமரே,
மாமா உத்தமரு, நானும் தெரிஞ்சவர் அறிஞ்சவர், மாமா ஃபேன்ஸ்
எல்லாம் புரிஞ்சவரு,
எல்லாம் தெரிஞ்சவர். ஆ
எல்லாமே தெரியும் மாமாக்கு.
மாமாக்கு தெரியாத லீலைகளே கிடையாது.
கலை
அப்படின்னா இல்லை மாமா,
சளி கதை
ஸ்கில்ஸ்.
ஒரு ரெண்டு வார்த்தை Mo27 சேனலுக்காக.
மாமா சொல்லு மாமா,
மாமா அன்னைக்கு வீடியோவில் பேசுனாங்களா, அது பேசுனதுலேயே எனக்கு வந்து நீ பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஏ அன்னைக்கோ 10 நாள் தான்டா சொல்லிக்கிறேன்.
சரி, இவங்க கதை விடு, எதனா ஒரு அம்மன் கதை சொல்லு.
அம்மன் கதை சொல்லு.
சொல்லு மாமா.
நான்
அம்மன் சாமி எதனா. சரி, ஆதிபராசக்தி அம்மன் கதை சொல்லு.
சா சொல்லு மாமா.
இரு இரு
சரி, நான் கேட்குறேன். இந்த நம்ம கோயிலில் வந்து இந்த அம்மனை கூப்பிடுறாங்கல்ல வர்ணிக்கிறதுக்கு முன்னாடி, அது என்னென்ன அம்மன் எல்லாம் பேர் சொல்லு.
சொல்ல அதெல்லாம் வைக்கப்படாது, சொல்லு.
ஆமா,
யூடியூப்லாம் வராது. நீ அந்த ஆத்தா பேர்ல சொல்லு.
இல்ல இல்ல, கொஞ்ச நேரம் இருக்கும். அது நான்
நீ ஆதிபராசக்தி அம்மன்
அப்போ தெரியல இவருக்கு, சும்மா இவரு. அப்ப சொல்லு.
தெரியல எனக்கு.
அப்போ விடு, தெரியல இவருக்கு எதுவுமே தெரியாது. இவர் வந்து கிடையாது.
எங்க மாமாக்கு எல்லாம் தெரியும், இப்ப சொல்லக்கூடாது. என்ன மாமா? மாமா ஆசாமியா இருக்காரு.
10 நிமிஷம் சொல்ல உட்காந்து சொல்லு.
உக்காண்ணா உக்காண்ணா.
வேணாம் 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 வேணாம், நீங்க எதுவும் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கும். நாளைக்கு சொல்றேன் ஒரு சேத்திரத்தை பத்தி.
சேத்திரமா? சேத்திரம்னா என்ன?
சேத்தனா.
ஜாத்திரை. எங்க மாமா
ஜாத்திரை மாமாக்கு சேத்திரம், சேத்திரம் வராரு.
சேத்தனா தெரியாது, நான் சொல்றேன், என்கிட்ட சொல்லலாம்.
ஓ, சேத்திரத்தை பத்தி விளக்குவார் எங்கள் ராஜேஷ் மாமா. ஜாத்து மாமா.
கால் வலிக்குது, ஏந்திரு.
ஏந்துட்டாரு, இப்ப சொல்லுவார். வாங்க, எல்லாம் கை தட்டுங்க, உற்சாக
இன்னும் எபிசோடு எவ்வளோ இருக்குதுடா?
என்ன மாட்டு மைக் மாட்டு.
சொல்லு மாமா.
நோ, ஏன்னா சொல்லலாம், அப்பதானே வீடியோ வியூஸ் போகும்.
எதனா ஒண்ணு சொல்லு.
சொல்லு சொல்லு, பேசு.
சொல்லு மாமா, சொல்லு மாமா, வச்சுக்கோ.
இந்தாப்பா மைக் இந்தா.
இதோ எங்க மாமா இரு.
மைக் வேணுமாப்பா?
மாட்டிக்கோ, சைடுல மாட்டிக்கோ.
பேர் சொல்ல போறேன்.
நர்சார்பேட்டை கிராமத்தில் வாசம் புரிந்து வரக்கூடிய இன்னும் என்ன சொன்ன செருப்பு திருடன்
பேசு பேசு பேசு.
ஆனா பாவி, டேய், யாரா செருப்பு திருடாடா?
ஆ? சிக்கு பாலாஜி, செருப்பு திருடன் சிக்கு பாலாஜி என்று சொல்லக்கூடிய நல்லுளம் படைத்த ஐயா அவர்கள் இதோ எங்கள் பாண்டியம்பாக்கம் ஸ்ரீ அருள்மிகு மூங்கிலம்மன் தெருக்கூத்து மன்றத்தினரை வாழ்த்தி 21 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு எங்கள் மன்றத்தின் சார்பாக நன்றி, வணக்கம். ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஏய், நம்ம செருப்பு தூக்கி போட போறாங்க.
ஆமா ஆமா.
உத்தாரா பாத்துக்க நம்ம செருப்பு.
செருப்பு தூக்கி போனா தூக்கி போட்டான், இதை தூக்கி பையில வச்சுட்டு வந்துடுறேன். சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு செருப்பு ஆப்பிள் ஆட்டுங்குது, அதனால தான் 21 ரூபாய் எடுத்தாந்து கொடுக்குறோம். போ.
வருங்கால வார்டு நம்பர், கவுன்சிலர், தலைவர் எல்லாருமே இவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்ல. ராஜேஷ் ராஜேஷ் வார்டு நம்பர், தலைவர், கவுன்சிலர், எம்எல்ஏ எல்லாமே சொல்ல சொல்ல.
கொடுப்பேன் சொல்லு. நான் சொல்ல மாட்டேன். மிருதங்க என்ன பேசுறியா?
என்ன ஜி கே, என்ன ஜி கே
Hi hello hi hello.
G K Thiruvengada தூசி திருவேங்கட ஐயங்காருடைய பேரப்பிள்ளை.
இன்டெல் இன்டெல். ஸ்ரீதர் ஐயங்கார், ரமேஷ் ஐயங்கார்.
திருவேங்கட ஐயங்கார் பிள்ளை ஸ்ரீதர் ஐயங்கார், அவருடைய பிள்ளை வந்து ரமேஷ் ஐயங்கார்.
அம்பேத்கர் என்ன பேரு?
ஆ ஸ்ரீதர் ஐயங்கார்.
ஆமா.
ஒன்று ரமேஷ் ஐயங்கார்.
சொல்லு. ரமேஷ் இன்னும் திருவேங்கட ஐயங்காருடைய பிள்ளை, இன்னும் ஸ்ரீதர் ஐயங்கார் அவருடைய பிள்ளை, இன்னும் ரமேஷ் ஐயங்கார் என்று சொல்லக்கூடிய இன்னும் நாடக அடைத்து மறைந்த நாடக கலாப்பிரியர்கள் இன்னும் ரமேஷ் ஐயங்கார் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இதோ எங்கள் மன்றத்தை வாழ்த்தி
பிள்ளை கிள்ளைன்னு எங்களுக்கு நீ கொண்டாடுங்க, நான் பேசிக்கிறேன். நான் சொல்றேன் பக்கத்தில் மகாஸ்ரீ மகா கொடு கொடுப்பா.
101 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
100 ரூபாய் கூட, 50 ரூபா இதெல்லாம் சொல்றதை செஞ்சேனா ஃபுல்லாக கோட்டர் வாங்கி கொடுப்பேன், குடிப்பேன்.
நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் பெற்று ஆல மரத்தை போல் தழைத்து அருகம்பில்லை போல் வேரோடி நீண்ட காலம் நீடுழியாக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
எனக்கு வேணாம், எனக்கும் தெரியாது. எனக்கு வேணாம் குவார்டர். ஏய் மேட்ரு தோகறான் தோகறான் பாரு.
ஜெயம் ஜெயம் ஜெயம்.
இந்த வா, இன்னொரு பேர் சொல்லுண்ணா.
Rajesh ward number MLA councillor எல்லாமே.
சொல்லுப்பா சொல்லுப்பா. பத்துனுங்கிறான் பாரு ஒருத்தன்.
பேர் சொல்லுங்க.
ராஜேஷ்.
ராஜேஷா?
இது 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 இல்லை, இது இல்லை, அது சொல்கிறாங்க பாரு.
ஒரு நிமிஷம்.
இது ஒரு நிமிஷம்ண்ணா. சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஸ்னேக் பாபு,
ஜெயம் ஜெயம் சொல்லுப்பா.
ஸ்னேக் பாபு.
Rajesh.
Rajesh councillor ward number MLA.
ஒன்று கூட
ஜெயம் ஜெயம். இன்னும் நர்சார்பேட்டை கவுன்சிலரா?
எல்லாமே கவுன்சிலர் வார்டு number தலைவர் எம்எல்ஏ.
கவுன்சிலர், வார்டு நம்பர் எல்லாத்தையும்.
கவுன்சிலர் இன்னும் வார்டு நம்பர் ராஜேஷ். இன்னும் ராஜேஷ் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இதோ எங்கள் மன்றத்தை வாழ்த்தி 25 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு எங்கள் மன்றத்தின் சார்பாக நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம். சுனேக் பாபு,
No
சுனேக் பாபு என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள்
யார் ஸ்னேக் பாபா? ஓ உனக்குதானா?
25 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
மொத்தம் எனக்கோசம் அவங்க சம்பாதிட்டுடா,
அன்னாருக்கு எங்கள் மன்றத்தின் சார்பாக நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம் ஜெயம்.
எனக்கோசம் செலவு பண்றாங்க, செலவு பண்ணிட்டுடா.
அப்படியாண்ணா?
நோ பாரு பாரு, உனக்காக அங்க 25 ரூபா நான் 25 ரூபா.
ஸ்னேக் பால் கரடி தான் பண்ணிருப்போம் அந்த வேலை.
அப்ப வந்துட்டு இந்த பாரு நானா
டேய் கரடி மூக்கா, நீதான் பண்ணியா?
அகர்மல் அகர்மல் கிராமத்தை சேர்ந்த
கரடி மூக்கம்.
நீதான் பண்ணியா
பச்சையப்ப
நோ
ஸ்னேக் பாபுன்னு?
நாயுடு என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இதோ பீமனாக வேடம் தாங்கி நடித்துக் கொண்டிருக்கும் எங்கள் மன்றத்தின்
கொத்திடும் பாம்பு அதோட உன்னை.
நோ நல்லா புரிஞ்சுக்கோ.
நிர்வாகம் பெரும்பள்ளம்
இப்போ நான் 25 ரூபா செலவு பண்ண 20 ரூபா செலவு பண்ணுறேன்னா அவர் 25 ரூபா 25 ரூபா 20 ரூபான்றது நாளைக்கு 25 லட்சமாக மாறும்.
சார்பாக நன்றி வணக்கம்.
அப்போ நீ வார்டு நம்பராக நிற்க மாட்டே, எம்எல்ஏவாக நிற்ப. என்ன ஓட்டு கேளு இந்த மாதிரி. ஆ
வீடியோ வீடியோ எடுக்கிறேன்.
யார் பேசுனது? சரி ஆதிபராசக்தி பற்றி சொல்லு.
என்ன சொல்றது ஆதிபராசக்தி
ஆதிபராசக்தி கதை எப்படி ஆதிபராசக்தி வந்து வந்தாங்க?
ஆ எப்படி?
அதெல்லாம் உருவானதெல்லாம் எனக்கு தெரியாது தல.
நோ அது வேணா.
அதெல்லாம்
சரி நான் எந்த சாமி எதோ சொல்ல.
இல்லை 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 இல்லை, அப்படி வேணா, அது வேணாம்.
அது அம்மனை பற்றி எதனா ஒன்று.
நம்ம வர்ணிச்சு கேட்குறாங்க பத்தியா ஒரு ஒரு அம்மனை, அது என்ன அம்மன் மட்டும் சொல்லு.
எல்லை எல்லையை கட்டுறாங்களா?
நீ கேமராக்குன்றதுனால பேசாத, இவன்கிட்ட சொல்ற மாதிரி சொல்லு.
சொல்ற மாதிரி சொல்லு.
ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லணுமா?
ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லு. எத்தனை எல்லை கட்டுறாங்க, எத்தனை சாமி இது?
அந்த இலை எது யாருக்குமே தெரியாது.
சாமி அந்த பண்ணாத்தம்மன் ஏதோ சொல்லுவாங்களே, அது தெரில. ஆ ரூபா நீ பாட்டு பாரியா?
அருள்மிகு ஸ்ரீ ஆதிபராசக்தி ஆலயத்தில் 31ஆம் ஆண்டு தீமெரி திருவிழாவை முன்னிட்டு இன்னைக்கு 9ஆம் நாள் உற்சவம்.
ஆ ஆளு ஆமா. அதெல்லாம் உங்ககிட்ட
எட்டாம் நாள் உச்சம் அதெல்லாம் நான் கேட்கல, கேட்ட கதைக்கு வா.
9ஆம் நாள்
எட்டாம் நாள் உச்சம் 9 நாள் ஆரம்பிக்க போகுது இப்போதான்.
ஆரம்பிக்க போதா?
ஆமா, தப்பா சொல்லிட்டு தான்
தப்பாக சொல்லிட்டேன்னா இதெல்லாம் போடாதீங்க அதில்.
இதெல்லாம் பண்ணல.
போடலாம்.
சரி, நீ ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட்லேருந்து வா. ஆ ரொம்ப அடிச்சுடணும்.
இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை,
ஆ
மாமா கூப்பிடுறாங்க பாரா.
வெள்ளிக்கிழமை உற்சவத்தில் வந்து
ஆ நோ, எல்லாருக்கும் தெரிஞ்சதெல்லாம் ஒன்றும் கேட்கல, நீ கேட்டதை மட்டும் சொல்லு.
இருடா, எல்லாம் அப்புறம் லைனாக சொல்லுவாங்க.
உன்னைய வெள்ளிக்கிழமை இத்தனை மணி எல்லாம் கேட்கல.
டைமு
இந்த வர்ணிக்கும் போது சாமி கூப்பிட்றாங்களே, எல்லாம் சாமி பேர் மட்டும் சொல்லு.
எல்லா சாமி பார்த்து லைனாக சொல்கிறோம் படப்பண்ண.
ஆமா, அந்த பண்ணாத்தம்மன் வண்ணா
முதல்ல இருந்து
இன்னைக்கு வந்து
இரா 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 ஒரு போட்டோ.
இருடா இருடா இருடா, 6 மணிலாம் வரலடா, இருடா இருடா வரேன்.
அன்னைக்கு காலையில 6 மணி கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சுன்ற மாதிரி சொல்றான்.
நம்ம ஆதிபராசக்தி கோயிலில் வர்ணிக்கிறது வந்தால் இன்னைக்கு என்னென்ன சுவாமியை விளக்கில் கூப்பிட்டு கேட்குறாங்கன்னா, ஃபஸ்ட்டு விநாயகரை கூப்பிட்டு கேட்குறாங்க.
ஆ ஆ
விநாயகரை கூப்பிட்டு கேட்டவுடனே முருகர் வரார்.
ம்
முருகரை கூப்பிட்டு கேட்டவுடனே பெருமாள், பெருமாள் வந்தவுடனே ஊர் கிராம தேவதை கூப்பிட்றாங்க.
ஆ சரி.
எந்தெந்த கிராம தேவதை?
யார் கிராம தேவதை?
வத்ராஜபுரத்தில் இருக்கிற
ம்
மலையாத்தம்மன்,
ஒன்று ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், தப்பா சொன்னா உன்னை வச்சு செஞ்சிருவாங்க.
மலையாத்தம்மன்.
மலையாத்தம்மன்
இல்லை இல்லை, அழகே அதெல்லாம் கரெக்டாக தெரியும். மலையாத்தம்மன்.
இதெல்லாம் வரும்ல அதில்.
ஏ வருவேன், அது வரே மலையாத்தம்மன்.
மலையாத்தம்மனை கூப்பிடுறாங்க.
ஆமாம்.
மலையாத்தம்மனை கூப்பிட்டு விளக்குல கேட்ட பேர். ரெண்டாவது பூந்தமல்லியில் இருக்கிற பனையாத்தம்மனை கூப்பிடுறாங்க.
ம் அப்புறம்
பனையாத்தம்மனை கூப்பிட்டு கேட்ட உடனே அம்மா வாக்கு கொடுத்துட்றாங்க, காப்பு கட்டலான்னு சொல்லிட்டு. அப்புறம் மேப்பூரில் வந்து செல்லியம்மன் இருக்காங்க. செல்லியம்மனும் குன்றத்தூரில் பொன்னியம்மனும். அந்த அம்மனை கூப்பிட்டு 2 பேரும் அந்த விளக்குல கேட்டு கட்டலாமா அப்படின்னா அம்மா உத்தரவு கொடுத்துட்றாங்க கட்டிடலான்னு. அப்புறம் சம்பரம்பாக்கம் ஏரி, சம்பரம்பாக்கம் ஏரியில் கன்னியம்மன் இருக்காங்க. அந்த கன்னியம்மனை கூப்பிட்டு இந்த திருக்காப்பு கட்டலாமா பக்த கோடிகளுக்கு அப்படின்னு கேட்கும் போது அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா கட்டலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கட்டலான்னு சொல்ல பேருக்கு மறுபடியும் கூப்பிடுறவங்க யாருன்னா நம்ம பேட்டிலே இருக்கிற கிராம தேவதையாக வசிக்கக்கூடிய நாகாத்தம்மன்.
ரேணுகா பரமேஸ்வரி. ஆ ஆகாத்தம்மன்.
நாகாத்தம்மனை வந்து மனதார தானித்து விளக்கில் கூப்பிடுறாங்க. கூப்பிடும் போது அம்மா சொல்கிறாங்க, நான் வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லி காப்பு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா உத்தரவு கொடுத்துட்றாங்க. உத்தரவு கொடுத்த உடனே இந்த பேட்டையில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ரேணுகா பரமேஸ்வரி என்ற வணங்கும் பெரியபாளையத்தம்மன், அந்த அம்மனை கூப்பிடுறாங்க. அந்த அம்மனை கூப்பிட்டு கேட்ட உடனே அம்மா சொல்லிடுறாங்க காப்பு கட்டலாம் சொல்லிட்டு. அம்மாவை கூப்பிட்டு கேட்ட உடனே பரசுராமரை கூப்பிடுறாங்க. பரசுராமரை கூப்பிட்டு கேட்ட உடனே கட்டலான்னு அவரும் சொல்லிடுறாரு. சொல்லிட்ட பேர் ஆதிபராசக்தியை கூப்பிட்டு எல்லாரும் மனதார தானித்து அம்மாவை கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட உடனே விளக்குல வந்து அம்மா சொல்கிறாங்க, நான் இருக்கிறேன்டா மகனை கட்டுங்கடான்னு. அம்மாவை கேட்டு முடித்த உடனே குமார மக்கள் அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன குலதெய்வமோ அவங்கவுங்கள கேட்டு ஒரு ஒரு குலதெய்வத்தை விளக்குல கூப்பிட்டு அம்மாவை வந்து கேட்குறாங்க கட்டலாமான்னு. அவங்க வந்து உத்தரவு கொடுத்து கட்டலாம் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நெருப்பு மாரி திருவிழாவை நடத்துகிறாங்க சிறப்பாக.
எதுக்கு இத்தனை சாமி கூப்பிட்றாங்க கேட்குறாங்க?
இத்தனை சாமியை கூப்பிட்டு ஏன் கேட்குறாங்கன்னா, பக்தருக்கெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு வேணும். இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோன்னா, இப்போ அம்மா அப்பா எல்லாரையும் அழைச்சின்னு போகிறோம். அழைச்சின்னு போகும்போது இப்போ நம்ம 4 பேராக போகும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஐயோ எங்கள் வீட்டில் 4 பேர் வந்திருக்கிறாங்க, விருந்தாளியாக நம்ம போகிறோம். இப்போ என் சித்தி வீட்டுக்கு போகிறோன்னா நம்ம என்ன பண்ணுறோம், சித்தி வீட்டுக்கு போகும்போது 4 பேராக போகிறோம். அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம அக்கா பிள்ளைங்க வந்துக்குது, நம்ம அக்காங்க வந்திருக்காங்க, அக்கா பசங்க வந்திருக்காங்கன்னு நினைப்பாங்க. அதுமாரி இந்த ஊரில் வந்து நம்ம எப்படி சொந்தக்கார வீட்டுக்கு போகிறோமோ அதேமாரி அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் திருவிழான்னும் போது அவங்க அக்கா தங்கச்சிங்களை எல்லாரையும் கூப்பிட்டு திருவிழாக்கு வாங்க, என் திருவிழாவை பாருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்க திருவிழாக்கு வந்து நீங்களும் இருந்து எனக்கு கூட இருந்து நடத்தி கொடுக்கணும்,
அவங்களும் தொடர்ந்து நடத்தி கொடுக்க சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு தான் திருவிழாக்கு அவங்கள வர சொல்கிறாங்க. வந்து அந்த திருவிழா முடித்த உடனே 11வது நாள் மஞ்சள் தண்ணி உற்சவம். மஞ்சள் தண்ணி உற்சவத்துக்கு போயிட்டு நம்ம இந்த 4 எல்லையை கட்டணும் பார்த்தீங்களா, இந்த 4 எல்லையில் வந்து அவங்கவுங்கள அவங்கவுங்க வீட்டுக்கு திருவிழா முடிஞ்ச உடனே அவங்கவுங்க வீட்டுக்கு சென்றுவாங்க அப்படின்னு சொல்லி நன்றியை கூடி விடை பெறுகிறேன்.
நீங்கள் விடை பெறுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாமி எந்த சாமி? அம்மன் எந்த அம்மன் பிடிக்கும்?
எனக்கு பிடிச்ச சுவாமின்னு பார்த்தா ரேணுகா பரமேஸ்வரி தான்.
ரேணுகா பரமேஸ்வரி.
ஆமாம்.
அவங்களோட கதை சொல்லுங்கள்.
திடீர்னு அவங்க கதை
ஆ ரேணு.
இல்லை போதும் போதும், இது சொன்னது போதும்.
சரி, அதாவது ஆதிபராசக்தி அம்மனோட சொந்தக்காரங்க, அதாவது அக்கா தங்கச்சிங்க தான் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி நடக்குது, எல்லாம் கூட நின்று பண்ணித்தாங்க, நல்லபடியாக பண்ணித்தாங்க அப்படின்னு.
கதை பண்ணி கொடுங்க, பக்கத்துணையாக இருங்க, எனக்கும் ஒரு ஆதரவு வேணும் அப்படின்னு சொல்லி அம்மா கூப்பிடுறாங்க.
ஆ
அவங்க வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. நம்ம சொந்தக்காரங்களுக்கு எப்படி நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அதேமாரி அவங்க அக்கா தங்கச்சிங்க அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க, தராங்க.
சொந்தக்கார ஆதரவு தராங்களா?
ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம 4 பேர் கூப்பிடுறோம்,
உண்மையாக சொல்ல, சொந்தக்கார ஆதரவு தர எங் வேணாம்.
கண்டிப்பாக தராங்க. இப்போ ஒரு ஃபங்க்ஷன்னா 4 பேர் கூப்பிடுறோம்.
ஏய் ஃபன்னாக வேணாம்டா, காமெடியாக போச்சு.
சரி சரி, நன்றி. சரிங்க, அப்படியே நீங்கள் திருப்பி கூத்தை கண்டினியூ பண்ணுங்க. ஆ ஆமாம்.
ஏய் கத்திட்டு போனா
இன்டர்வியூ இப்போதான் ஒரு இன்டர்வியூ முடிஞ்சுது அவருக்கு.
எதான் போயிட்டான்?
எப்படி போனா மச்சான்?
ஏய் வந்தான்டா, இப்படிதான் 20 ரூபா எடுத்துன்னு வந்தானே.
நடக்காதெல்லாம் நடக்கும். எனக்கு வம்பு வேணாம், நான் போய்.
எங்க தள்ளுறாடி.
ஏய், அதிலே 10ஆம் நாள் தாண்டா சொல்லிக்கிறேன். 5 நாள் சொல்லிட்டு அப்புறம் 10 நாள் சொல்லிக்கிறேன். நேத்து அந்த வீடியோ பார்த்தேன்.
நோ, நாளைக்கு ஒன்றும் இல்லை. நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவோம் கோயிலாண்டா?
வந்துருவேன்.
நாளைக்கு ஒரு வீடியோ எடுத்துடலாம் வா.
நம்ம பாட்டு முன்ன எல்லாம் கிடையாதுல்ல, எல்லாம் வெளியே போயிடல பாட்டு.
சேலத்தி கிடையாது இது வரையும்.
குட்டி சிசுபாலன் 2 நாளைக்கு முன்பதாக செய். ஓடியா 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 ஓடியா.
அந்த இது வரையும்டா, ஆர்ஆர் மகால் வரையும். அதை தாண்டி போக கூடாது. ஆர்ஆர் மகால்.